மயிலாடுதுறையில் 40ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருக்கும் இடத்திற்கு பட்டா கேட்டு 15 குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். நடவடிக்கை எடுக்காவிட்டால் சட்டப்பேரவை தேர்தலை புறக்கணிப்பதுடன் தங்களது குடியுரிமை ஆவணங்களையும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாயூரநாதர் தெற்கு வீதியை ஒட்டிய பூக்கொல்லை என்ற பகுதியில் 22 குடும்பத்தினர் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் முதலமைச்சரின் இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தில் வீட்டுமனை பட்டா கோரி மனு அளித்திருந்த நிலையில் அவர்களில் 7 பேருக்கு மட்டும் அண்மையில் பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரது வீட்டிலும் மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு ஆகியன செய்து தரப்பட்டுள்ளன. இருப்பினும் பட்டா தரப்படாததால் வங்கிக் கடன் பெற்று வீடு கட்ட முடியாததால் இவர்களில் பலர் இன்னமும் குடிசைகளிலேயே வசித்து வருகின்றனர். எனவே தாங்கள் வசிக்கும் இடத்திற்கு பட்டா வசதி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் 30க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர்க்கும் நாள் முகாமில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மனு அளித்து கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பின்னரும் தங்களுக்கு பட்டா வழங்கப்படாவிட்டால் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலை புறக்கணிப்பதுடன் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட குடியுரிமை ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். சீர்காழி 8வது வார்டு கவுன்சிலர் நாகரத்னம் அவர்களின் மகன் நான் பேசுகிறேன். நான் கடந்த 25 வருஷமாக பாலசுப்ரமணியன் நகர்னு ஒரு நகரம் ஒன்று இருக்குது. அங்கே இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் அந்த நகருக்கு இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கல. இது வரைக்கும் நாங்களும் பல போராட்டங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், எதுவுமே இல்லை. கடைசியாக நாற்று நடும் போராட்டம்னு சொல்லி மக்களை ஒன்று திரட்டி ஒரு இது நடத்தியிருக்கோம். ஒவ்வொரு மழைக்கும் ஆட்சியர் வருவாங்க, வந்து பார்ப்பாங்க, நகராட்சி ஆணையர் எல்லா அதிகாரியும் வருவாங்க, வந்து பார்த்துட்டு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதியான எதுவுமே, சாலை வசதி, குடிநீர் வசதி, மின் இணைப்பு வசதி, எந்த வசதியுமே செஞ்சு கொடுக்கல. மக்கள் வந்து கடுமையான இன்னலுக்கு ஆளாகியிருக்காங்க. ஸ்கூல் பசங்க அங்கேருந்து வெளியில் வர முடியாது. மழை காலத்தில் ஸ்கூலுக்கு லீவு தான் போட்டாகணும். அந்தமாரி ஒரு சூழ்நிலை இருக்குது. மக்கள் வந்து சீர்காழி நகராட்சியில் எந்த ஒரு வேலையும் செஞ்சு கொடுக்கல. எங்களுக்கு எந்த ஒரு வரி மட்டும் வாங்குறாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கும் வரி இது பண்ணுறோம், பகுதி கட்டுறோம், நகராட்சிக்கு வரி கட்டுறோம், எல்லாமே செய்கிறோம். எல்லாம் செஞ்சு கொடுத்து எந்த ஒரு அடிப்படையும் செஞ்சு கொடுக்கல. வரப்போ எங்களுக்கு வரி கட்டுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஆணையர்லேருந்து நகராட்சி நகரமன்ற தலைவர்லேருந்து எல்லாம் கேட்டு எங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. எந்த ஒரு அடிப்படையும் செஞ்சு கொடுக்கல. மக்களை வந்து கடுமையான இருக்குது. மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் எல்லாம் தேர்தலை புறக்கணிக்க போகிறாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து கவனத்தில் கொண்டு எங்களுக்கு தேவையான அந்த ரோடு வசதியை செஞ்சு கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதில் என்ன
இது கோயில் இடம் அதுன்னு சொல்கிறாங்க. கேட்டால் கோயிலில் போய் கேட்டால் என்ஓசி வாங்கி கொடுங்க, ஆர்டிஆரை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் கோயிலுக்கும் பகுதி கட்டிட்டு தான் இருக்கோம். அதனால் எங்களுக்கு அடிப்படை தேவைன்னா ரோடு வசதியை செஞ்சுக்காக கேட்டுக்கொள்கிறோம் அவங்கள.
கோயில்னா கோயிலுக்கு கொடுத்தா வேற பிளாட் போட்டு வித்தாங்களா?
இல்லை, ஃப்ளாட் போட்டு விற்றுறாங்க. கோயில் இடத்த ஃப்ளாட் போட்டு கொடுத்துருக்காங்க அவங்க. ஃபுல்லாகவே 100 குடும்பம் கிட்டத்தட்ட அங்கே இருக்குங்க. எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஃபுல்லாக பாம்பு எல்லாமே அதில் தான் வந்துட்டு இருக்குது அதில். அதனால் தயவு செஞ்சு முதலமைச்சர் இதுக்கு செஞ்சு கொடுங்க.